என்னிடம் நீட்ட வேண்டாம் சீட்டு, நான் உரையிடையிட பாட்டு முடித்து விடுகிறேன். கவிதை எனக்கு ஒரு கைவாள், மார்பில் கவசம் எனக்கு வாய்மை, புவியில் தீமைகள் வீழ நான் போர் செய்யும் ஓர்படை வீரன், ஆயுதம் கேடயம் இல்லை எனக்கு அவற்றின் தேவையும் இல்லை, தீ என சூழ்ந்திடும் போது என் சிந்தனை பாசறையாகும் என்று முழங்கி வந்தான் நமது KGS Arunachalam தோழருடைய கவிதைக்கு இலக்கணமானவன் எங்கள் பாரதி. அப்ப அந்த பாரதியை பற்றி பார்ப்பனர் என்றார், பார்ப்பனரை பற்றி போற்றுகிறார் என்று சிலர் நினைக்கலாம். எங்கள் அண்ணன் தேசிய தலைவர் படையில் ஒரு பார்ப்பன பெண் கருவி ஏந்தி நின்றாள். மற்றவர்கள் கேட்டார்கள், ஒரு பார்ப்பன பிராமண பெண்ணை நீங்கள் ஏன் இந்த களத்திலே நிறுத்தி இருக்கிறீர்கள் என்று. அப்பொழுது அண்ணன் சொன்னார், அண்ணன் என்றால் தேசிய தலைவர், இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் தான் இந்த விடுதலை. அவள் என் மகள், இந்த விடுதலைக்காக மண்ணுக்காக மக்களுக்காக போராடுகிறார் என்று சொன்னார். அப்பொழுது அனைவர் வாய் பற்றி விட்டார். அது மாதிரி பாரதி இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உலகத்திலே எம்மொழிதான் சிறந்தது என்று பாடினாரே, அவனுக்கு விழா எடுக்கிறான் என் மருமகன் செந்தமிழன் சீமான். தமிழ் தேசியத்தின் அடையாளம் என் மருமகன் சீமான். தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் அமைய வேண்டும் என்றான் பாவேந்தர். அந்த பாவேந்தர் பாட்டுக்கு இலக்கணமாக உறுதியாக இந்த மண்ணிலே நாளைய நல்ல அமைச்சராக என் மருமகன் செந்தமிழன் சீமான் ஆட்சி கட்டில் ஏறப்போவது உறுதி, உறுதி, உறுதி. பாரதியின் நினைவாக நான் இப்பொழுது என்னுடைய பாவத்தை முடித்து விடுகிறேன். இளைஞர்களே, மானத்தமிழ் மரத்தியரே, மான மறவரே, ஆன்றோர்களே, சான்றோர்களே வருக. புலியினை முரத்தார் புறமுது கோட்டிய வடிவுடை மரத்தியர் வாழ்ந்த மண்ணிடை துலங்கும் தமிழா துடித்தொடு போயிட இலங்கும் பொதுமை எங்கும் நிலங்கவே. நரிமா என நீ நடுங்குதல் ஏனடா, அரிமா நீ என அகத்தினில் மேவடா, ஆற்றலில் களிராய் ஆத்தினில் இல்லடா, இத்தரை மீது எளியரை சுரண்டும் குண்டலி நிகழ்த்த கொடுமதி இளியரை கண்டு நீ தகர்த்திடு, கயவர் உலகின் கொட்டம் அடைக்கிற கொள்கை வாழடி, வெட்டியே ஒன்றனை வீழ்த்து ஏனெனிலும் நிகழவை படுத்திட நின்னுயிர் கொடுத்திடு, தகர்த்திடு பொடிபட தனிமை மொழியவே. ஆயிரம் சாவு, ஆயிரம் சாவு, நூறிலும் சாவு என்ற ஆண்மை முடிவை அகத்திலும் மேவு, ஏறன வாழ்கொண்டு தாவு, ஏறன வாழ்கொண்டு தாவு, அதை எட்டி கைவல்லம் நெஞ்சினில் ஏவு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே.
மன்னராட்சி காலத்தில் கவிஞர்களும் புலவர்களும் இருந்தார்கள். அவர்கள் மன்னர்களை புகழ்ந்து பாடி பரிசில் பெற்றார்கள். தனக்காக வாழ்க்கை வாழ்ந்தார்கள். வெள்ளை ஆட்சியில் இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் வெள்ளைக்காரனுக்கு அடிமை சேவகம் எழுதி கொடுத்துவிட்டு ராஜ் பகதூர், திவான் பகதூர் என்று பட்டங்களை தாங்கி நின்றார்கள். ஆனால் அந்த காலகட்டத்தில் துளி கூட அச்சமில்லாது வெள்ளைக்காரனை எதிர்த்து கருத்தியல் போர் செய்தவன் நம் பாட்டன் பாரதி. தலைவர் பிரபாகரன் சொல்றாங்க, பயம் என்பது பலவீனத்தின் வெளிப்பாடு, கோழைத்தனத்தின் தோழன், உறுதியின் எதிரி. மனித பயங்களுக்கெல்லாம் மூலமானது மரண பயம். அந்த பயத்தை கொன்று விடுபவன் தன்னைத்தானே வென்று விடுகிறாங்க. அதே தான் பாரதி உச்சி மீது வானிலிருந்து விழுந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லை என்று பாரு. அன்றைக்கு வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்த நீதிபதி சொல்றாரு, வஉசியின் பேச்சையும் பாரதியின் எழுத்தையும் உணர்ந்தால் செத்த பிணம் கூட எழும், அவளை உணர்ச்சி ஊட்டுங்கிறார். அவர் விடுதலை நாட்டில் வாழல, 26 ஆண்டுக்கு முன்பாக இறந்து போய்விட்டார். ஆனால் அன்றைக்கே பாடியிருக்கிறார், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் கண்டுவிட்டோமேன்னு. அதே போல என்று தாகம் என்று தனியும் இந்த சுதந்திரம் தாகம், என்று வீழும் இந்த அடிமை மோகம் என்று பாடுறார். நாட்டு விடுதலைக்காக மட்டும் பாடுபடல, நாட்டு விடுதலைக்காக மட்டும் பாடல, மாறாக சாதிய தீண்டாமை கொடுமைகளற்ற சமூக விடுதலைக்காக பாடுபடுறார், அதுக்காக பாடுறார், பெண்ணிய விடுதலைக்காக பாடுறார், அன்றைக்கு வனக்கொள்ளைக்கு எதிராக பாடுறார், எல்லாத்துக்கும் எதிராக போராடுறார். அவர் வாழ்ந்தது வெறும் 39 ஆண்டு தான், வெறும் 39 ஆண்டு தான். ஆனால் இன்னும் எத்தனை யுகங்கள் ஆனாலும் எத்தனை தலைமுறை பிறந்தாலும் அத்தனை காலமும் பாரதி வாழ்ந்து கொண்டிருப்பார். இத பாரதியே சொல்றாரு, சிலுவையிலே அடியுண்டு இயேசு செத்தான், தீயதொரு கணையாலே கண்ணன் மாண்டான், பலரது புகழை பெற்ற ராமனும் ஆற்றிலே விழுந்தான், நான் பார் மீது சாகாதிருப்பேன் கண்டிருக்கிறான். அதைத்தான் பாரதிதாசன் தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவதுண்டோ, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் தான் பாரதிதான் செத்ததுண்டோ என்று கேட்கிறான். அவன் வாழ்ந்தது 39 ஆண்டுகள் தான். ஆனா காலம் கடந்து தலைமுறை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்க. அன்றைக்கு காலகட்டம் 100 ஆண்டுக்கு முன்பு பழமைவாதம் உச்சத்தில் இருந்த காலகட்டம், மூட நம்பிக்கை பரவி இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலே இந்த சாதிய சடங்குகளுக்கு எதிராக, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, பிற்போக்கு தனங்களுக்கு எதிராக, பெண்ணடிமைத்தன கருத்துக்களுக்கு எதிராக அன்றைக்கு ஒருவன் பாடினான் என்றால் எவ்வளவு பெரிய புரட்சி, எவ்வளவு பெரிய புரட்சி. அந்த பாரதியை நாங்கள் கொண்டாடினால் பார்ப்பன அடிமைங்கிறேன். இவன் யாரு? ஜீயர் கால கழுவி குடிச்சவன்.
தீயத்த மண்டி இல்ல, கால கழுவி குடிக்கலாம், தில்லை நடராஜர் கோயில் தீச்சரிட்ட மண்டி இல்ல. ஆனா பாரதி நாங்க கொண்டாடினோம்னா அது தப்பாயிடுது. அவன் பாடினான்ல, வேடிக்கை மனிதரை போல வீழ்வோம் என்று நினைத்தாய் என்ன. தமிழருக்கு தான் பாடியிருக்கான், நமக்கு தான் பாடியிருக்கான். 2009 மே 18 இதே புலிக்கொடி தாழ்த்தப்பட்டது. லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். அன்றைக்கு ஈழ தாயகம் சிதைக்கப்பட்டது. தமிழ் பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். லட்சக்கணக்கான மக்கள் சாவுக்கு பிறகு நாங்கள் வென்றுவிட்டோம், உங்கள் தலைவன் பிரபாகரனை கொன்றொழித்து விட்டோம், உங்கள் புலிக்கொடியை தாழ்த்தி விட்டோம், உங்கள் தேச கனவை நொறுக்கி விட்டோம் என்று சொல்லி ராஜபக்சே மண்ணை முத்தமிட்டு எக்காலமிட்டு சிரித்தான். அந்த இடத்திலே நாங்கள் முழங்கினோம், நாங்கள் வீழ்வோம் என்று நினைத்தாயோ என்று அதே புலிக்கொடி ஏந்தி, அதே லட்சிய தாகத்தை சுமந்து, அதே தலைவனை நெஞ்சில் சுமந்து, அதே தாயக கனவுக்காக 2010 மே 18 நாம் தமிழர் கட்சி பிறந்தது. 2016 முதல் முறையாக போட்டி போட்டோம். நாங்க தோத்து போனோம், முடிஞ்சு போச்சுன்னா சிவ ஆதித்தனார் போல, மாவோசி போல சீமானு வீழ்ந்து விட்டான்னு நினைச்சான். அப்போதும் சொன்னான், நாங்கள் வீழ்வோம் என்று நினைத்தோம். நாங்க எழுந்து எழுந்து 8 விழுக்காடு வாக்கு வந்துட்டோம். இப்ப என்ன பண்ற? ஆடியோ வீடியோ, இவர் போறாரு அவர் போறாரு, இப்ப சொல்றோம்டா நாங்கள் வீழ்வோம் என்று நினைத்தாயோன்னு. எங்கள் தாத்தன்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், சீவ ஆதித்தனார் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், ம.பொ.சி வீழ்த்தப்பட்டிருக்கலாம், கியாபி விஸ்வநாதன் மறைக்கப்பட்டிருக்கலாம், எங்கள் முன்னோர்கள் தோற்றிருக்கலாம். நாங்கள் தோற்க மாட்டோம். வீழ்த்தாம குழி தோண்டி புதைக்காம விட மாட்டோம். நீங்க எங்கள் அடையாளங்களுக்கு எதிராக அவர்தான் எல்லாம், அவர் இன்றி அணுவும் அசையாது என்று பிம்பத்தை தூக்கி கொண்டு வந்தால், ஐயா சுவையோட மொழிநடையில சொல்றதுன்னா தடுப்பாட்டம் ஆடி நாங்கள் அடித்தாட வேண்டிய சூழல் வரும். நீ எந்த பிம்பத்தை கட்டமைத்து தமிழின் அடையாளங்களை மூடி மறைக்கிறாயோ, 2000 ஆண்டுக்கு முன்பே உலகுக்கு அறிவையும் ஞானத்தையும் போதித்த இந்த இனத்தை மலினப்படுத்துகிறாயோ, அந்த பிம்பத்தின் மீதும் கை வைப்போம். இது தமிழர்களின் காலம், தமிழர் வெற்றிக்கான காலம். நாம் கிளந்தெழுவோம். இந்த நாடும் இந்த மண்ணும் நமக்கானது. பாரதியின் கூற்று போல இந்த இனத்தின் விடிவுக்காக, நலனுக்காக எழுவோம், உறுதியாக வெல்வோம். நன்றி, வணக்கம்.